Praise the Lord. ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து படிக்கிறேன். அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் வையப்படும் பொழுது பதில் வையாமலும் பாடுபடும் பொழுது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். சிதறுண்ட ஆடுகளைப் போலிருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள். ஸோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு அழகான வார்த்தைகள் இதெல்லாம். ஸோ ஏசப்பாவுக்கு ஒரு பேர் இருக்கா, ஆத்தும நேசர். மனிதனுடைய ஆத்துமாவுக்கு ஒரு நேசர் உண்டு. அவர் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அந்த மனிதனுடைய ஆத்துமா எப்பொழுது சந்தோஷமா இருக்கும், எப்பொழுது செழிப்பா இருக்கும் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிகிற அறிவில் நிரம்பும் பொழுதுதான் அது பரிபூரண செழிப்பிற்குள் ஆ, வர முடியும். ஏன்னா அவருக்கு அவர் அப்படிப்பட்ட ஒரு கிரயத்தை கொடுத்திருக்கிறார். ஸோ ஆண்டவராகிய இயேசு பிதாவுக்கு தம்மை முற்றிலுமாய் ஒப்புவித்தார். இந்த வசனத்துல அவர் சொல்றாரு பாருங்க, அவர் பாவம் செய்யல, அவர் வையப்படும் பொழுது பதில் வையல, பாடுபடும் பொழுது பயமுறுத்தல, நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். ஸோ ஏன் வந்து ஆத்தும் அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய குணங்களை, அவருடைய திவ்ய ஸ்பாவங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய மனது என்ற ஆத்துமா சந்தோஷத்திற்குள் கடந்து செல்கிறது. இந்த உலகத்துல எத்தனையோ காரியங்கள் ஒரு மனிதனுக்கு கிடைத்தாலும், ஆஹ் எவ்வளோ பணம் வரலாம், பதவிகள் வரலாம், பேர் புகழ் என்ன வேணாலும் வரலாம். ஆனா முழுமையான சந்தோஷம் ஒரு மனிதனுடைய ஆத்துமாவிற்கு இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் கொடுக்க முடியும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஆத்துமா செழிப்பாக இருப்பதற்காக அவர் கொடுத்த கிரயம் மிகவும் பெரியது. அவர் தன் ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தன்னுடைய ஆத்துமாவை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தாராம். அவருடைய ஆத்துமா மரணத்திற்கு ஏதுவான துக்கத்தையும் வியாகுலத்தையும் அடைந்தது அங்கு. ஏன் அப்படின்னா ஏதேன்ல ஆதாம் பாவம் செய்து ஆஹ் தேவனை விட்டு பிரிந்து, அதாவது பாவம் செய்த பொழுது அவன் வந்து பிதாவாகிய தேவன் அவனை தேடி வருகிறார். ஆனா அவனுடைய மனசானது ஒரு குற்ற மனசாட்சிக்குள்ள, ஒரு பயத்துக்குள்ள போயிடுச்சு. ஸோ ஒரு குற்றம் செய்துட்டோமே அப்படின்ற ஒரு பயத்து, பிதாவாகிய தேவன் வந்து அன்பா தான் இருக்கிறார், அதாவது ஆதாமை தேடி வருகிறார். ஆனா அவனால வந்து அவருடைய முகத்தை பார்க்க முடியல. அவனுடைய இருதயமானது குற்ற மனசாட்சிக்குள்ள போயிடுச்சு. ஸோ அந்த குற்ற மனசாட்சியை நீக்குவதற்கு தான் மெயினா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு இறங்கி வர்றார். அப்ப அந்த சிலுவையில் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை நாம் பார்க்க பார்க்க நம்மளுடைய குற்ற மனசாட்சி, துர்மனசாட்சி அங்க நீங்கி போகிறது. அப்ப எவ்வளவு முக்கியம் பாருங்களேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வேதத்துல நம்மளுக்கு எழுதி கொடுத்த வார்த்தைகளை நாம் படிக்கும் பொழுது அவர் செய்த காரியங்கள் எவ்வளோ பெரிய ஒரு கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார், எவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ணியிருக்கிறார், எவ்வளோ சகிப்புத்தன்மையோட அத்தனை பாடுகளையும் சுமந்திருக்கிறார். இதையெல்லாம் நாம் நிச்சயமா தியானிக்கணும். அப்பதான் நம்மளுடைய ஆத்துமா என்ற மனது சுகமடைய முடியும். இன்றைக்கு வந்து உலகத்துல மனிதனுடைய மனிதை மனதை சுகமாக்க எத்தனையோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போறாங்க, யோகா பண்றாங்க, தியானம் பண்றாங்க, எவ்வளோ காரியங்களை பண்றாங்க. ஆனா சிம்பிளா அமர்ந்திருந்து நாம் அவரை அறிந்து கொள்ளும் பொழுது, நம் ஆத்தும நேசராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, சிலுவையில் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரை நாம் உற்று பார்க்கும் பொழுது அவர் அடைந்த காயங்கள், வலிகள், வேதனைகள், அதன் நிமித்தம் நமக்கு கிடைத்த விடுதலையை, அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்ததுனால நம்மளுடைய ஆத்துமா விடுதலையாக்கப்பட்டிருக்கிறது, நம்மளுடைய மனது சுகமாயிருக்கிறது. ஸோ நம்மளுடைய மன சுகத்திற்கும் ஆத்ம சுகத்திற்கும் வேற எங்கேயும் போக வேண்டாம். நமக்காக அடிக்கப்பட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து அவர் செய்த நன்மைக்காக நன்றி சொல்லும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய ஆத்துமா என்ற மனது பரிபூர்ண சுகத்திற்குள் கடந்து செல்கிறது. ஸோ அதனாலதான் வசனம் சொல்லுது இல்லைங்களா, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் சுகமாய் வாழ்ந்துரு. அப்போ ஒரு மனிதன் என்பவன் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை உடையவன். அது மூன்றுமே சுகமா இருக்கும் பொழுதுதான் ஒரு மனிதன் வந்து பரிபூரண சுகத்திற்குள்ள போக முடியும். நம்மளுடைய ஆவி வந்து பிதாவாகிய தேவனோடு தொடர்புடையது. நம்மளுடைய ஆத்துமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஓட தொடர்புடையதா இருக்கிறது. நம்மளுடைய சரீரம் பரிசுத்த ஆவியினா பரிசுத்த ஆவியோடு தொடர்புடைய இருக்கிறது. ஸோ பரிசுத்த ஆவியில் நிறைந்து நாம் ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய சரீரமானது, சாவுக்கேதுவான நமது சரீரம் உயிர்ப்பிக்கப்படுகிறது. ஸோ நம்மளுடைய ஆத்துமா கிறிஸ்துவை குறித்து அறிகிற அறிவினால் நிரம்பும் பொழுது நம்மளுடைய ஆத்துமா செழிப்பாகிறது. ஸோ ஆவியில பிதாவாகிய தேவன் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த ஆவியில இருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் நம்மளுடைய சரீரத்திற்குள் கடந்து வர வேண்டும் என்றால் இடையில இருக்கிற அந்த ஆத்துமா என்ற மனது, அதுதான் கேட். அது ஓப்பன் ஆனாதான் ஆவியிலிருந்து எல்லா ஆசீர்வாதங்களும் நம் சரீரத்திற்கு வர முடியும். ஸோ அந்த ஆத்துமா என்ற மனது எந்த அளவிற்கு கிறிஸ்துவின் அன்பினால் அவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து, அந்த சிலுவையை உற்று பார்த்து, எனக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை நான் உற்று பார்த்து என்னுடைய ஆத்துமா முற்றிலுமாய் கழுவப்படும் பொழுது என் ஆத்துமா செழிப்புக்குள் கடந்து செல்கிறது. ஸோ அங்க குற்ற உணர்வு நீக்கப்படுகிறது, துர்மனசாட்சி நீங்குகிறது, நான் நீதிமான் என்ற அந்த ஒரு தைரியத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன். அப்பொழுது நான் சகல ஆசிர்வாதங்களையும், என்னுடைய ஆவியில் இருக்கிற சகல ஆசிர்வாதங்களையும் என் சரீரத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடைய திவ்ய ஸ்பாவங்கள் என்று பார்க்கும் பொழுது அவரிடத்தில் ஏராளமான குணங்களை நாம் பா பார்க்க முடியும். அதுல ஒரு சில காரியங்கள் தான் ஆஹ் இந்த வசனங்கள் சொல்கிறது. அவர் வந்து வையப்படும் பொழுது அவர் அந்த சிலுவையில வந்து அவர் மேல காரி துப்புறாங்க, அடிக்கிறாங்க, கன்னத்துல அறையிறாங்க, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை சுமத்துறாங்க. ஆனா அவர் வந்து அதற்காக திரும்பி பேசல, அவங்கள பயமுறுத்தல. நீங்க என்ன இப்படி பண்ணனால நீங்க இப்படிப்பட்ட ஒரு பனிஷ்மெண்ட்டுக்குள்ள போவீங்க அப்படின்றத அந்த இடத்துல பயமுறுத்தல். நாம் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படியாக பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமானார். ஸோ எப்படிப்பட்ட அந்த ஒரு அதாவது குட்னஸ், அதாவது ஆவியின் கனிகள்ல நற்குணம். ஸோ அந்த பொறுமை, அந்த நீடிய பொறுமை, அதுதான் தன் மீது குற்றமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு கூட தன்னை குற்றப்படுத்தும் பொழுது எந்தவித ரியாக்ஷனும் இல்லாம அந்த இடத்துல பொறுமையா சகித்து கொண்டிருக்கிற அந்த குணத்தை நாம் உற்று பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆத்தும நேசரை தேவனை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய ஆத்துமா என்ற மனது அங்கு செழிப்புக்குள் கடந்து செல்கிறது. ஏசாயா ஐம்பது ஆறுல சொல்றார், அவருடைய பொறுமையை பத்தி சொல்லும் பொழுது, அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன், அவமானத்திற்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை அப்படின்றார். அப்ப இந்த ஃபேஸ்ல இருக்கிற அந்த ஹேரை பிடிச்சி இழுக்கிறப்ப பயங்கர பெயின்ஃபுல்லா இருக்குமா. ஸோ அந்த மாதிரி அந்த பெயினையும் அவர் தாங்குறார், அதுக்கு தன் முகத்தை மறைக்கவில்லை அப்படி. இதெல்லாம் நம்ம வந்து சும்மா ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு போகாம அவர் எப்படிப்பட்ட வழிகளை அவர் அனுபவித்திருப்பார், ஏன் இந்த வழிகளை அனுபவித்தார், அவர் தன்னுடைய ஆத்துமாவை ம மரணத்தில் ஊற்றினார், ஏனெனில் நாம் நம்முடைய ஆத்துமா சுகமாயிருக்க நான் அந்த ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக அவருடைய சரீரத்தின் ஒவ்வொரு அவயங்களிலும் மரண வழிகள் ஊடுருவ தன்னை ஒப்பு கொடுக்கும்போது, இதை நான் சிந்தித்து பார்க்கும்பொழுது நிச்சயமாக அவர் பெற்றுக் கொடுத்த அந்த ஆசிர்வாதத்தை, அந்த விடுதலையை நான் பெற்றே தீர வேண்டும். அதுதான் அவர் எனக்காக இப்படிப்பட்ட ஒரு கிரயத்தை கொடுத்திருக்கும் பொழுது நான் அவருக்கு கொடுக்கக்கூடிய மகிமை, ஆஹ் நன்றி என்னன்னா, நான் இதை அனுபவிக்கணும், இதை நான் சுதந்திரிக்கணும். என்னுடைய சரீரத்தில் வியாதிகளும் பலவீனங்களும் பாவமும் ஊடுருவ நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன் என்ற அந்த வைராக்கியத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ எப்படிப்பட்ட ஒரு பொறுமை, ஒரு சகிப்புத்தன்மை, ஒரு தியாகம் நிறைந்த ஒரு ஆஹ் ஆண்டவரை நாம் இங்க இந்த இடத்துல பார்க்கிறோம். ஸோ ஒரு மனிதனுடைய குணங்கள் மாறணும்னா ஏசப்பாவோட குணங்களை நாம் உற்று பார்க்கும் பொழுது மாத்திரம்தான் மனிதனுடைய குணங்கள் மாறும். இன்றைக்கு நாம் அவருடைய திவ்ய ஸ்பாவத்திற்கு பங்குள்ளவர்களாக வேண்டும் என்றால் நிச்சயமாக கிறிஸ்துவின் தெய்வீக ஸ்பாவங்களை சிலுவையில் அவர் வெளிப்படுத்திய அந்த மகா மேன்மையான குணங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக நம் மனது மறுரூபமாகும். இன்னொரு வார்த்தை கூட அவரை பற்றி சொல்கிறது. ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ரெண்டு மூணு சொல்லுது, அவர் கூக்குரலிடவும் மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் மாட்டார், அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எறிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துவார். அவர் பாருங்க, அவருடைய சத்தம் வந்து ஆஹ் வெளியில கேட்காத அந்த அளவுக்கு வந்து ஒரு, அதாவது ஒரு நிதானமா ஒரு பொறுமையா ஒரு பேசக்கூடிய ஒரு குணத்தை பெற்றிருக்கிறவராக இருந்திருக்கிறார். அவரை அவ்வளோ அவமானப்படுத்தி ஆஹ் கஷ்டப்படுத்தி துக்கப்படுத்தும் பொழுது கூட அவர் வந்து சத்தம் போடலை. அவர் நெறிந்த நாணலை முறியாமலும், நாணல் அப்படின்றது ரொம்ப மெலிசான ஒரு செடி, அது வந்து காற்று அறை ஆஹ் காற்றுல ஆஹ் காற்றை பலமா அடி வீசினால அது முறிஞ்சு போயிடும். ஆனா அதை கூட வந்து முறிக்காமல் மங்கி எரிகிற திரி, ஒரு திரி வந்து அப்படியே எண்ணெய் இல்லாம காத்துல அப்படியே அணைஞ்சு போற மாதிரி இருக்கிற அந்த திரியை கூட அவர் அணைக்க மாட்டார். அதாவது நம்ம வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படியே முடிஞ்சு போச்சு, எல்லாம் அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு மனிதனுடைய ஒரு வாழ்க்கையை, ஒரு மனதை கூட ஆற்றி தேற்றி அவரை பலப்படுத்தி உன்னதமான இடத்திற்கு கொண்டு வருகிற தேவன் கர்த்தராகிய இயேசு தான் நம்மளுடைய தேவன் என்பதை இந்த வார்த்தைகள் சொல்கிறது. அப்ப அவரிடத்தில் அன்பு காணப்பட்டது, மனதுருக்கம் காணப்பட்டது. யாரையும் அவர் வெறுக்கல. அவர் ரொம்ப கோவப்பட்ட இடம்னு பார்த்தீங்கன்னா அந்த தேவாலயத்துல அந்த புறா விற்கிறவர்களை பார்த்து அந்த இடத்துல கோவப்படுறார். அது அது கூட எதற்காக, எதை நமக்கு வெளிப்படுத்துதுன்னா, இன்றைக்கு நமது சரீரம் தான் ஆலயம். அப்ப நம்ம சரீரம் ஆலயம் என்றால் இந்த சரீரத்திற்குள்ள வியாதிகளையோ பலவீனங்களையோ மனதை காயப்படுத்துகிற, கவலைப்படுத்த வைக்கிற பலவித குப்பையான எண்ணங்களையோ நாம் நம்மளுடைய சரீரத்தில் அனுமதிக்க கூடாது. அதை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். ஏன்னா இந்த ஆலயம், இந்த மனது, இந்த ஆத்துமா, இந்த சரீரம் அத்தனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, தேவாதி தேவனுக்கு சொந்தமானதாக இருக்கும் பொழுது இதற்குள் நான் எதையும் நான் அனுமதிக்க கூடாது என்ற அந்த வைராக்கியம் நமக்கு வேணும் அப்படின்றத தான் அந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நமக்கு கோபம் வர வேண்டிய இடம் இதுதான். பிசாசின் மீது நமக்கு கோபம் வரணும், ஆண்டவர் மீது அன்பு வரணும். ஸோ நம்மளுடைய ஆத்தும நேசராகிய இயேசு கிறிஸ்துவை எந்த அளவுக்கு நாம் ஆராய்ந்து பார்க்கிறோமோ, அவருடைய தெய்வீக ஸ்பாவங்களை, குணங்களை நாம் மெடிடேட் பண்ணும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய மனது என்ற ஆத்துமா சுகமாகும். சுகமான இருதயத்திலிருந்து மாத்திரம்தான் நாம் வந்து மற்றவர்களுக்கு அந்த சுகத்தை கடத்தி செல்ல முடியும். இன்றைய உலகத்திற்கு ரொம்ப தேவை இதுதான், மனது சுகமாக வேண்டும். அந்த இருதயம் சுகம் இல்லாததுனால, ஆத்துமா என்ற மனது சுகம் இல்லாததுனால தான் அதிலிருந்து கோபங்களும் வெறுப்புகளும் கசப்புகளும் மன்னியாமை குணங்களும் வெளிவருகிறது. ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா கிறிஸ்துவை பற்றி, அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசுவை தவிர நீங்கள் வேறு ஒன்றையும் அறியாதிருக்க நான் தீர்மானித்தேன் அப்படின்றார். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிற்கு ஈடாக நான் மற்ற எல்லாவற்றையும் குப்பையாகவும் நஷ்டமாகவும் விட்டேன் அப்படின்றார். அப்ப பாருங்க, கிறிஸ்துவை அறிகிற அறிவு, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு அங்கு கொடுத்த விடுதலை, அவருடைய அன்பு, அவருடைய நேசம், அவருடைய இரக்கம், அவருடைய பொறுமை, இதை அறிந்து கொள்வதற்கு ஈடாக மற்றதையெல்லாம் குப்பை அப்படின்னு சொல்றார். ஸோ எவ்வளவு ஆழமான வார்த்தைகள். இன்றைக்கு நாம் அதை அறிந்து கொள்கிற அறிவில் வளர்ந்து பெருக வேண்டிய காலகட்டத்திற்குள் நாம் வந்திருக்கிறோம். ஏன்னா அந்த அன்பு தணிந்து போனது, கடைசி நாட்களில் அன்பு தணிந்து போகும் என்ற வார்த்தை எழுதப்பட்டு, ஆனா அதை கேட்டுட்டு அதையே அப்படியே யோசிச்சுட்டு இருக்காம நம்ம வந்து கிறிஸ்துவின் அன்பை உள்வாங்கி அதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். ஸோ நம்ம ஆவியில் நிறைந்து ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டதன் மெயின் பர்பஸ் வந்து நாம் கிறிஸ்துவையும் பிதாவையும் அறிந்து கொள்வதற்கு தான். பிதாவையும் கிறிஸ்துவையும் நாம் அறிந்து கொள்ளும் பொழுது சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் வரும்பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் அவர் உங்களை வழிநடத்துவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ நம் பரிசுத்த ஆவியின் துணையோடு நம் ஆத்தும நேசராகிய கிறிஸ்துவை பற்றி இன்னும் ஆழமாய் அறிந்து கொண்டு நம்முடைய ஆத்துமா செழிப்பாகும் பொழுது நாம் பிதாவோடும் கிறிஸ்துவோடும் பரிசுத்த ஆவியானவரோட ஐக்கியத்தோடும் இணைந்து நிச்சயமாக இந்த உலகத்துல நம்ம வந்து பரலோகத்தின் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். We are chosen to live a heaven on earth life. Amen. Amen.